பாலடை பிரதமன் பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. இதுக்கு இதை வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். பால் நல்லா பொங்கிடுச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து செகண்ட் ப்ராசஸ் என்னன்னா, நம்ம வந்து ரைஸ் பாலடைங்கிறத வந்து இந்த மாதிரி கடைகள்லேயே ரெடிமேடாக கிடைக்கிது. இதை வந்து நான் ஒரு கொதிக்கிற தண்ணியில் 3/4 கப் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் இதை வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் தனியாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு அந்த வெந்த ரைஸ் பாலடை மட்டும் கிடைக்கும். அதை மறுபடியும் வந்து நல்ல தண்ணி ஊற்றி கழுவி ரெண்டாவது தடவையும் இதே மாதிரி இருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ 2 தடவை அதை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாயாச உருளி எடுத்திருக்கேன் நான். இப்போ வேக வச்சு எடுத்த அந்த ரைஸ் பால் அடைய அந்த உருளியில் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இந்த பாயாசத்துக்கு தேவையான அளவு சுகரை நான் இப்போயே போட்டுடுறேன். கரெக்டாக வந்து நான் சுகர் வந்து 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இந்த பால் அடையும் போட்டு நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை ஏன் நான் கடைசியில் சேர்க்கலைன்னா, ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா இந்த ரைஸ் பால் அடையில் கொஞ்சம் இனிப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே சேர்ந்துக்கும். இப்போ நம்ம காய்ச்சின பாலை வந்து நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த பாலை வந்து சேர்த்துக்கிட்டேன், காய்ச்சின பாலை. இப்போ இதை மூணையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது நல்லாவே குறைஞ்சு கம்மியாகிற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேஜில் நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிட்டேன். கண்டென்ஸ்டு மில்க் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெஷரிங் கப்பில் அரை கப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். ஸோ இதை வந்து கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றிட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு நான் வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். இந்த நெய்யை ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விடுங்க. ஸோ இதோட கலரை பாருங்கள், உங்களுக்கு அந்த கீயோட கலர் தான் கிடச்சிருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் கூட சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், இது எப்படி கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருதுன்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த ரைஸ் பாலடை பிரதமனோட பாயாசத்தோட கலர் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. அதாவது நீங்கள் கிண்ட கிண்ட இது வந்து நல்லாவே கேரமலைஸ் ஆயிரும். ஸோ ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பாயாசம் ரெடி.